வேலை வாய்ப்பு செய்தி. உடனடியாக வீட்டு வேலை பார்ப்பதற்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து வயது உள்ள ஒரு பெண்மணி தேவை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவிலில் இருக்கும் ஒரு வீட்டிற்கு வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் பார்ப்பதற்கு முன் அனுபவம் உள்ள ஒரு பெண்மணி வேலைக்கு தேவை. நன்கு சமைக்க தெரிந்திருக்க வேண்டும். துணிகளை துவைத்து உலர்த்தி அடுக்கி வைக்க வேண்டும். தினந்தோறும் வீட்டை கூட்டி பெருக்க வேண்டும். வாரத்தில் இரண்டு முறை மாப் போட வேண்டும். பாத்ரூமை வந்து டெய்லி கிளீன் பண்ண வேண்டும். பாத்திரங்களை நன்கு கழுவி அடுக்க வேண்டும். இது போன்ற வேலைகளில் முன் அனுபவம் உள்ளவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் மூன்று வேளையும் நீங்கள் பணிபுரியும் வீட்டிலேயே சாப்பிட்டுக் கொள்ளலாம். உங்களுக்கு தங்குவதற்கான தனி அறை வழங்கப்படும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய். மூன்று மாதங்களில் உங்களது வேலைக்கு ஏற்ற ஊதியமாக ஆயிரம் ரூபாய் சேர்த்து வழங்கப்படும். ஆண்டு ஒன்றுக்கு உங்களுக்கு போனஸும் வழங்கப்படும். மாதத்தில் இரண்டு முறை விடுமுறை உண்டு. எளிதாக நாகர்கோவிலிருந்து சென்று வர பஸ் வசதி உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். பணிக்கு சேர்ந்த மூன்றாவது மாதம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் உயர்த்தி தரப்படும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய். ஆண்டுக்கு ஒரு முறை உங்களுக்கு போனஸும் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும். வீட்டில் ஒரு நபராக நீங்கள் அவர்களுடன் இணைந்து பணியாற்றவும், அவர்கள் உங்களை வீட்டில் ஒருவராக எண்ணும் எண்ணம் உடையவர்கள், பழகுவதற்கு இனிதானவர்கள். உங்களுக்கு இந்த வேலையில் சேர வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.